வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 13/3/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒற்றுமைக்கு எல்லை உண்டு என்று சொன்னால் வேற்றுமைக்கு வித்தன்றோ ஆய்ந்து தேர்வீர் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஐந்தான வேறுபட்ட இயக்கங்களுக்குள் விண்தான் அனைத்திற்கும் மூலமாகும். விரைவுதான் வேறுபடும் ஒன்றுக்கொன்று விண்தான் உலகிலுள்ள உயிர்களுக்கெல்லாம் விரைந்தாற்றும் உணர்ச்சி வித்து உடல் தொடர்பால் விண் அதிர்வே ஊறு ஓசை வெளிச்சம் ஒளி சுவை மனம் இவைகளாக மலர்வதாகும். இன்னொரு பாடல சொல்றாங்க, இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நான் அகத்தே காணுகின்றேன் நடனமாடிடும் காட்சியாய் உன் பெரிய பேரியக்க ஊமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதே ஓர் கொத்து போல் தன்மயமாய் தானதுவாய் தவறிடாது இயங்கும் இயக்கும் உன் தன்மையினை என்ன என்ன தவமது ஆனந்தமே என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. குடும்பத்திலையும் சரி, அதே போல தொழில்கள்லையும் சரி, கைத்தறி தொழில்கள், விவசாயங்கள்ல அன்றைக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொண்டு அந்த தொழிலை சிறப்பாக செய்து வந்த காலம். யாருக்கு முதல்ல எந்த உதவி தேவைப்படுதோ அவர்களெல்லாம் சேர்ந்து அந்த கூட்டு முயற்சியில வாழ்ந்து கொண்டிருந்த காலம் ஒரு காலம். நம்முடைய அந்த உழைப்புல வரக்கூடிய அந்த பொருட்களை கூட ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு அதிகமாக பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒவ்வொரு பொருளையும் அவங்க பண்டமாற்று முறையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மன நிறைவோடு பரிமாறிக்கொண்டு வாழ்ந்த காலம் ஒரு காலம். நாம இந்த பஞ்சபூதங்களையும் கோடானு கோடி சூரிய குடும்பங்களும் இணைந்து செயல்படுவதால தான் இந்த பேரியக்க மண்டலம், பஞ்சபூதங்கள், அதே போல உயிர்கள் அனைத்தும் என்பதை புரிந்து ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையோடு ஒவ்வொருத்தரும் வாழக்கூடிய அந்த ஒரு மனோபாவம் வரும்போதுதான் நமக்கு மகிழ்ச்சியாக வாழ முடியும். இன்றைக்கு நாம் அனைத்தும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தும் இந்த சமுதாயம் நமக்கு கூட்டு முயற்சியில கொடுத்தது என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொண்டு நாம மனதில் நிறுத்தி வாழணுங்க. இந்த பருவுடல்ல எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா பஞ்சபூதங்கள் சேர்ந்ததுதான் இந்த பருவுடல். இந்த பருவுடல்ல கெட்டி பொருளான இந்த பருவுடல்ல 95% சுத்தவெளி நிரம்பி இருக்கு, 5% பரமாணு. அதே போல நம் உடல்ல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் அதுல 96 4 சுத்தவெளி 96 4% பரமாணு. அதே உடல் சூடுங்கிறதுல 97% சுத்தவெளி 3% பரமாணு.
உயிர் மூச்சுன்னு சொல்லக்கூடிய காற்றுல 98% சுத்தவெளி, 2% பரமாணு. 99% சுத்தவெளி, 1% பரமாணு. அதுதான் நம்முடைய உயிராக நம் உடல்ல இந்த பஞ்சபூதங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. இந்த பேருண்மையை நாம புரிந்து கொள்ளணும். இந்த 5 பூதங்கள் இணைப்புல தான் இந்த உயிர்களே தோன்றுகிறது. ஒன்று சேர்ந்து அதை இயங்கும் போது பெரிய பாறைகள்ல சாமிஜி சொல்லுவாங்க இறைநிலை தவத்துல, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திரிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சாமிஜி சொல்லுவாங்க. இறைநிலையிலிருந்து வந்த இறைத்துகள் அதுதான் கோடான கோடி சூரிய குடும்பங்களாகவும், அதுவே இணைப்புல காற்று, நெருப்பு, நீர், நிலமாக அது பஞ்சபூத திணிவிலிருந்து ஓரறிவு தாவதம் முதல் ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்துல மனிதனாக இந்த பூமியில நாம தோன்றியிருக்கிறோம் என்ற அந்த பேருண்மை எல்லாமே கூடி ஒன்றிணைந்து செயல்பட்ட காரணத்தினாலதான் இந்த அமைப்புகள் எல்லாம் கிடைத்திருக்கு. இறைநிலை ஜட பொருட்களும் உயிர் பொருட்களும் அனைத்துள்ளும் ஒற்றுமையாக அது இறைநிலையே இருந்து அனைத்தையும் இணைத்து கொண்டுள்ளது என்ற அந்த பேருண்மையை நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் உணர்ந்து வாழணும். சாமி சொல்லுவாங்க இறைநிலை தவத்துல, நாள் தவறாமல் இந்த தவத்தை ஏற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்துக் கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடலீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் அதம் அரசியல் பொருளுடைமை என்ற பட்டுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சாமிஜி சொல்றாங்க. ஒற்றுமைக்கு எல்லை உண்டு என்று சொன்னால் வேற்றுமைக்கு வித்தன்றோ ஆய்ந்து தேர்வீர் என்று சாமிஜி சொல்லக்கூடிய இந்த வரிகளை மனத்தில் நிறுத்தி கூடி வாழணுங்க. நாம இந்த பூமியில பிறந்ததனுடைய அந்த முழுமை நிலை பெறலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.